புத்திசாலியாக வாழும் மனிதர்களின் பத்து பழக்கம் எப்படி இருக்கும்? முதலாவது, சூழ்நிலைக்கேற்ற மாற்றம் இவர்களிடம் இருக்கும். வாழ்க்கையில் முன்னேறி செல்ல வேண்டும், இல்லையென்றால் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை தாண்ட வேண்டும் என்றால் கெட்டிக்காரராக இருக்க தேவையில்லை, அழகாகவும் இருக்க தேவையில்லை. ஆனால் எவர் சூழ்நிலைக்கேற்ற மாதிரி மாறுகின்றாரோ அவர்தான் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு போவார். இவர்களுக்கு தெரியும், குடும்பத்தோடு இருக்கும் போது அது ஒரு சிச்சுவேஷன். நான் ஒரு அப்பா என்றால் அந்த அப்பாவுக்கு ஏற்ற அந்த பாத்திரத்தில் அந்த சிச்சுவேஷன்ல இருக்கிறார். அதே வேளை அவர் வேலைக்கு போகும்போது வேலையில் எனக்கு வேறு ஒரு பாத்திரம் இருக்கும், அந்த பாத்திரத்திற்கு ஏற்ற மாதிரி, அதாவது அந்த சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை வாழ வேண்டும். அதாவது நண்பர்களே, எமது வாழ்க்கையில் பல சூழ்நிலைகள் உருவாகும். அந்தந்த சூழ்நிலைக்கேற்ற மாதிரி எமது வாழ்க்கையை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி சூழ்நிலைக்கேற்ற மாதிரி நாங்கள் மாறாவிட்டால் எமது வாழ்க்கையில் குழப்பம் உண்டாகும். சில நேரங்களில் ஒரு இடத்திலேயே இருந்து கொண்டிருப்போம், எமது வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் போக மாட்டோம். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் என்னவென்றால், இந்த கற்பான் பூச்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த கற்பான் பூச்சி சூழ்நிலைக்கேற்ற மாதிரி தனது வாழ்க்கையை வாழும். சில நாட்கள் சாப்பாடு இல்லாமலே இந்த பூச்சி வாழுமாம். ஆனால் இந்த பூச்சியை பலருக்கு பிடிக்காது. அந்த பூச்சியை அழகில்லை என்றெல்லாம் கூறுவார்கள். அந்த பூச்சிக்கு அழகு முக்கியம் இல்லை, நான் எப்படியாவது இந்த உலகத்தில் வாழ வேண்டும். சோ கற்பான் பூச்சி என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அது சூழ்நிலைக்கேற்ற மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும். இதே போல புத்திசாலியாக வாழும் மனிதர்களுக்கு தெரியும், காலம் மாறிக்கொண்டே இருக்கின்றது, அதே போல மனிதர்களும் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். நானும் சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். நண்பர்களே, இதை தவறாகவும் விளங்கிக் கொள்ளலாம். அதாவது வேணுமென்றே மற்ற மனிதர்களை ஏமாற்றுவதற்காக சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டிருப்பார்கள். என்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கு நான் சூழ்நிலைக்கேற்ற மாதிரி எனது வாழ்க்கையை வாழ வேண்டும். இரண்டாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் தங்களை நன்றாக புரிந்து வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு என்ன வரும் என்ன வராது என்று நன்றாக தெரியும். இப்படி தங்களை நன்றாக புரிந்து வைத்திருக்கும் மனிதர்கள் பெரும்பாலான நேரங்களில் உண்மையை பேசுவார்கள். அதாவது இதுதான் நான், எனக்கு இது வரும் இது வராது, இந்த ஒரு விஷயம் எனக்கு தெரியவில்லை வராது என்பதற்காக நான் கவலைப்பட தேவையில்லை, இதுதான் உண்மை, ஆனால் நான் இதை கற்றுக்கொள்ள விரும்புகின்றேன். முன்பு கூறியது போல இவர்களுக்கு எந்தெந்த இடத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று நன்றாக புரிந்து வைத்திருப்பார்கள். சோ இவர்களும் சூழ்நிலைக்கேற்ற மாதிரி மாறுவார்கள். தங்களை நன்றாக புரிந்திருக்கும் இந்த மனிதர்கள் மற்ற மனிதர்களுக்கு நன்றாக உதவிகளையும் செய்வார்கள். ஏனென்றால் தங்களை நன்றாக அறிந்த இந்த மனிதர்களுக்கு மற்ற மனிதர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றது என்பதை புரிந்து வைத்திருப்பார்கள். எங்களை நாமே புரிந்து கொள்ளாவிட்டால் மற்ற மனிதர்களுக்கு எங்களால் உதவி செய்ய முடியாது. தங்களை நன்றாக புரிந்து வைத்திருக்கும் இந்த மனிதர்கள் புதிய புதிய விஷயங்களை செய்து பார்ப்பார்கள். இதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று ஒரு வட்டத்தை போட்டுவிட்டு மட்டும் வாழ்க்கையை வாழ மாட்டார்கள். அந்த வட்டத்திலிருந்து வெளியே வந்து பார்ப்பார்கள், என்னென்ன புதிய விஷயங்களை நான் கற்றுக்கொள்ளலாம், என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி சுவாரஸ்யமாக வைத்திருக்கலாம். இவர்கள் தங்களையே விமர்சிப்பார்கள். ஏதோ ஒரு தவறை தெரியாமலோ தெரிந்து செய்துவிட்டார். கேள்வி கேட்பார், ஏன் இந்த தவறை நான் விட்டேன், இந்த தவறை அடுத்த முறை நான் விடாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? இப்படி சிந்தித்து தங்களை திருத்திக் கொள்வார்கள். மூன்றாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் மற்ற மனிதர்களிடமிருந்து கற்றுக்கொள்வார்கள். தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்றெல்லாம் புழுகிக் கொண்டிருக்க மாட்டார்கள். அந்தந்த துறைக்கென்று அந்தந்த மனிதர்கள் இருக்கின்றார்கள். என்னுடைய துறையில் நான் கெட்டிக்காரனாக இருக்கின்றேன், ஆனால் மருத்துவம் பற்றி எனக்கு பெரிதாக ஒன்றுமே தெரியாது. சோ எனது அகங்காரத்தை தூக்கி எறிந்துவிட்டு மருத்துவத்தை பற்றி நான் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்காக சில மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுவதை நான் நம்ப வேண்டும். ஏனென்றால் அவர் அந்த துறைக்காக படித்திருக்கின்றார். அவருக்கு பின்னால் அறிவியல் இருக்கின்றது. இவர்களுக்கு நன்றாக தெரியும், சிறியவர்களிடமிருந்தும் நான் கற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் சிறியவர்களுடைய உலகம் சிந்தனை வேறுபட்டிருக்கலாம். இப்படி போன்ற மனிதர்கள் திறந்த கேள்விகளை கேட்பார்கள். ஆனால் மூடின கேள்விகளை கேட்க மாட்டார்கள். மூடின கேள்வி என்னவென்றால், உங்கள் வேலை உங்களுக்கு பிடித்திருக்கின்றதா? இது மூடின கேள்வி. ஏனென்றால் இதற்கு ஆமா இல்லை என்று பதில் சொல்லலாம். மற்றவர்களிடமிருந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் திறந்த கேள்விகளை கேட்க வேண்டும். அதாவது, நீங்கள் இந்த துறையில் வேலை செய்கிறீர்கள், உங்கள் வேலை பற்றி சொல்லுங்கள். இப்படி ஒரு கேள்வியை கேட்கும் போது மற்ற மனிதன் தன்னுடைய வேலையை பற்றி நன்றாக சொல்லுவார். சோ நண்பர்களே, இவர்கள் மற்ற மனிதர்களிடமிருந்து மட்டும் கற்றுக்கொள்ள மாட்டார்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களிலிருந்தும் கற்றுக்கொள்வார். இவர்களுக்கு கற்றல் மிகப்பெரிய முக்கியமான விடயமாக இருக்கும். நான்காவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்களுக்கு தங்களது வாழ்க்கைக்கு நோக்கங்கள் முக்கியம் என்று வாழ்வார்கள். இவர்களுக்கு தெரியும், எனது வாழ்க்கைக்கு நோக்கங்களே இல்லை என்றால் எனது வாழ்க்கை போரிங்கா இருக்கும் என்று புரிந்து வைத்திருப்பார்கள். ஒரு வேலையை நான் எடுத்து செய்கின்றேன் என்றால் அந்த வேலையை நான் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு வாழ்வார்கள். எப்படி அந்த வேலையை நான் முடிக்க வேண்டும்? படிப்படியாக நான் முடிக்க வேண்டும். சோ இவர்கள் வாழ்க்கையில் செய்யும் வேலைகளுக்கு நோக்கங்களை வைப்பார்கள். அந்த நோக்கங்களை அடைவதற்கு அவர்கள் சிஸ்டமேட்டிக்கா வாழ்க்கையை வாழ்வார்கள். எனது நோக்கத்தில் நான் உறுதியாக இருக்க வேண்டும். ஆனால் என்னுடைய நோக்கத்தை நான் அடையாவிட்டால் பிரச்சனை இல்லை. இதையே நான் சொல்லுகின்றேன் என்றால் நண்பர்களே, எனது நோக்கம்தான் வாழ்க்கை என்று வாழக்கூடாது. இந்த நோக்கம் இல்லை என்றால் வேறொரு நோக்கத்தை பார்க்கலாம். அதற்காக மேலோட்டமான வாழ்க்கையை வாழக்கூடாது. இந்த நோக்கம் இல்லை, இந்த நோக்கம் இல்லை, இந்த நோக்கம் இல்லை என்று வாழக்கூடாது. ஒரு வேலையை எடுத்து செய்கின்றோம் என்றால் அந்த வேலையை நாங்கள் ஆழமாக செய்ய வேண்டும். சோ இவர்களது வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் மட்டும் இருக்காது. சில வேளைகளில் மூன்று நோக்கங்களையும் வைத்திருப்பார்கள். சில வேளை மூன்று நோக்கங்களையும் செய்து முடிப்பார்கள். இல்லை என்றால் ஒரு நோக்கத்தை தான் செய்து முடிப்பார்கள். அது பிரச்சனை இல்லை, அதே அவர்களுக்கு வெற்றியாக இருக்கும். சோ இந்த சோசியல் மீடியாவை பார்த்துக் கொண்டிருப்பது, வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, வாழ்க்கை போரிங்கா இருக்கு என்று சொல்வதை விட்டுவிட்டு எமக்கு என்னெல்லாம் பிடிக்கின்றதோ, எமக்கு என்னெல்லாம் செய்ய விருப்பமோ அதையெல்லாம் நோக்கங்களாக மாற்ற வேண்டும். இப்ப என்னை எடுத்துக் கொள்ளுங்கள். இப்படி ஒரு யூடியூப் சேனல் மூலம் மற்ற மனிதர்களுக்கு நான் கற்றதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதை ஒரு நோக்கமாக ஒரு ஆண்டுகளாக நான் செய்து வருகின்றேன். எனது இந்த நோக்கத்தில் நான் உறுதியாக இருந்திருக்கின்றேன். ஒரு வருடம் இதை செய்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை போட்டேன். சில நேரங்களில் அந்த ஒரு வியூஸுக்காக நான் காத்திருக்கின்றேன். இன்று பல மனிதர்கள் எனது யூடியூப் சேனலை பார்க்கிறார்கள். சோ நண்பர்களே, நோக்கங்களை நாங்கள் வைக்கும் போது அதில் நாங்கள் தோல்வி அடைவோம். அந்த தோல்விகளில் இருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஐந்தாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்களுக்கு ஒரு பக்கம் பொருள், மற்ற பக்கம் மனிதம் என்று பிரித்து பார்க்க தெரியும். அதாவது பணம் என்பது பொருள் மட்டுமே, எனது வாழ்க்கைக்கு இந்த பொருள் மட்டும் முக்கியமில்லை, மனிதமும் முக்கியம் என்று சிந்திப்பார்கள். லட்சியம் முக்கியம், வேலை முக்கியம், பணம் முக்கியம், நகை முக்கியம், இவற்றையெல்லாம் முக்கியத்துவப்படுத்தினால் நான் ஒரு மனிதனாக வாழ மாட்டேன், நான் ஒரு இயந்திரமாக மாறிவிடுவேன். பணமும் முக்கியம், அதேவேளை மனிதமும் முக்கியம். என்னை கேட்டீர்கள் என்றால் இந்த பணத்தை விட மனிதன்தான் முக்கியம் என்று நான் கூறுவேன் நண்பர்களே. சோ பணம், வேலை, லட்சியம், பதவி இப்படி போன்ற விஷயங்களுக்கு மட்டும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்தோம் என்றால் எமக்கு பொறாமை, போட்டி இப்படி போன்ற தவறான செயல்களை செய்ய தூண்டும். சோ இவையெல்லாம் பொருள் சிந்தனைகள் என்றால் மனிதம் போன்ற சிந்தனைகள் இருக்கின்றது. அன்பு, நேர்மை, ஒற்றுமை இப்படி போன்ற இந்த மனித சிந்தனைகள் எம்மை மனிதர்களாக வாழ வைக்கும். நினைத்து பாருங்கள், உங்கள் நண்பர்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் நீங்கள் இருக்கும் போது அந்த அன்பு, அந்த ஒற்றுமை, அதில் இருக்கும் அந்த சந்தோஷம் இந்த பணத்தில் இருக்கின்றதா, பதவியில் இருக்கின்றதா? பணத்தை தேடி போனவர்களும் பதவியை தேடி போனவர்களும் இறுதியில் அன்பை தேடி வந்திருக்கிறார்கள். இதில் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், ஜெர்மன் நாட்டை சேர்ந்த யர்கன் ஹாபர்மாஸ் என்ற ஒரு தத்துவ பேராசிரியர், அவர் எமது உலகத்தை சிஸ்டம் வேர்ல்ட், லைஃப் வேர்ல்ட் என்று பிரித்து பார்க்கின்றார். இந்த சிஸ்டம் வேர்ல்டில் இயந்திர சிந்தனைகள் இருக்கின்றன, இந்த லைஃப் வேர்ல்டில் மனித சிந்தனைகள் இருக்கின்றன. அவர் என்ன கூறுகின்றார் என்றால், மனிதர்களே கவனம், இந்த இயந்திர சிந்தனைகள் எமது வாழ்க்கை உலகத்தை ஆளப்போகின்றது என்று. அதாவது எமது சிறுவர்கள், இளைஞர்கள் சோசியல் மீடியாவில் இருக்கிறார்கள். எப்ப பார்த்தாலும் பணம் உழைக்க வேண்டும், மற்றவர்களை விட நான் பெரியவனாக இருக்க வேண்டும், இந்த போட்டி, பொறாமை, இவையெல்லாம் இயந்திர உலகத்தில் இருக்கும் சிந்தனைகள். சோ அந்த பேராசிரியர் மனிதர்களுக்கு எச்சரிக்கையை கொடுக்கின்றார். ஆறாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்களுக்கு தெரியும் புகழ், பதவி எல்லாத்தையும் விட செயல்தான் முக்கியம் என்று. எனக்கு புகழ் கிடைத்து விட்டது, பதவியும் கிடைத்து விட்டது, அதற்கு பிறகு எனது வாழ்க்கையில் என்ன இருக்கின்றது? புகழுக்காகவும் பதவிக்காகவும் நாம் ஓடுகின்றோம். ஆனால் இந்த புகழ் கிடைப்பதற்கும் பதவி கிடைப்பதற்கும் நாம் வந்த அந்த பாதை அதுதான் முக்கியம் நண்பர்களே. இந்த பதவியை அடைவதற்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், நான் எத்தனை தவறுகளை விட்டேன், நான் விட்ட அந்த தவறுகளிலிருந்து நான் கற்றுக்கொண்டிருக்கின்றேன். சோ இறுதியில் அந்த ரிசல்ட் முக்கியம் இல்லை, அந்த வந்த பாதை தான் முக்கியம் நண்பர்களே. ஏனென்றால் இந்த பாதையை வைத்து நான் இன்னும் ஒரு வேலை, இன்னும் ஒரு லட்சியத்தை தேடி போகலாம். இவர்களுக்கு தெரியும் புகழுக்கும் பதவிக்காகவும் வாழும் மனிதர்கள் அவர்கள் நேர்மையான மனிதர்கள் இல்லை என்று இவர்கள் நன்றாக புரிந்து வைத்திருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு புகழும் பதவியும் தானே முக்கியம். இப்படி பலர் இருக்கின்றார்கள் நண்பர்களே. அவர்களை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும், அவர்களிடமிருந்து நாங்கள் ஒதுங்கி வாழ வேண்டும். ஆனால் அவர்களுக்கு நாங்கள் பயப்படக்கூடாது. சோ இப்படி புகழுக்காகவும் பதவிக்காகவும் வாழும் மனிதர்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாக்கப்படுவார்கள். எப்ப பார்த்தாலும் வேலை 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 என்றே வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். ஏழாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் தங்களை கண்ட்ரோலில் வைத்திருப்பார்கள். தங்களை நன்றாக புரிந்து வைத்திருக்கும் இந்த மனிதர்கள் தங்களை நன்றாக கண்ட்ரோலிலும் வைத்திருப்பார்கள். எனது உடம்பை நான் ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்றால் என்ன உணவை நான் சாப்பிட வேண்டும், என்ன உணவை நான் சாப்பிடக்கூடாது என்று இவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். அது இனிப்பு உணவுகளாக இருக்கலாம், இந்த பிட்சாவா இருக்கலாம், பர்கரா இருக்கலாம். இப்படி போன்ற உணவுகளை நான் ஒவ்வொரு கிழமையும் உண்டேன் என்றால் எனது வாழும் காலத்தை நான் குறைக்கின்றேன். சோ என்னை நான் கண்ட்ரோலில் வைத்திருக்க வேண்டும். நான் இனிப்பு சாப்பாடுகளை சாப்பிடுகின்றேன், குடிக்கின்றேன், அது நன்றாக இருக்கும், நல்ல டேஸ்டா இருக்கும். ஆனால் இறுதியில் எமது வாழ்க்கை டேஸ்டா இருக்காது நண்பர்களே. சோ அங்கு கண்ட்ரோல் முக்கியம். நண்பர்களே, ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால் வெளியே இருக்கும் விஷயங்கள் என்னை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அதாவது இந்த சோஷியல் மீடியா, மற்ற மனிதர்கள் என்னை பற்றி தவறாக பேசுகிறார்கள், இப்படி போன்ற விஷயங்கள் வெளியே இருந்து வரும் விஷயங்கள். இந்த வெளியே இருந்து வரும் விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் எனது வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன் என்றால் எனக்கு மன அழுத்தம் தான் வரும். சோ என்னை நான் மற்ற மனிதர்களோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. என்னை பற்றி ஒரு ஜோதிடர் இப்படி சொல்லுகின்றார், இதுவும் வெளியே இருந்து வரும் விஷயம். அவர் என்னை பற்றி நல்ல விஷயங்கள் சொல்லுகின்றார் என்றால் நான் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அவருடைய வார்த்தைகள் மூலம் நான் என்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடாது. என்னுடைய வாழ்க்கையை நான் தான் கண்ட்ரோலில் வைத்திருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கைக்கு எது சரி தவறு என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் நண்பர்களே, வாழ்க்கை முழுவதும் கண்ட்ரோல் கண்ட்ரோல் என்று நினைத்து வாழ்க்கையை வாழக்கூடாது. எமது வாழ்க்கையை எமக்கு பிடித்தபடி சுதந்திரமாக சந்தோஷமாக வாழ வேண்டும். நண்பர்களே, உங்களுக்கு எனது இந்த காணொளி பிடித்திருக்கின்றால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எட்டாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் அடிமைத்தனத்தில் வாழ மாட்டார்கள். இவர்கள் தாங்கள் அடிமைத்தனத்தில் வாழ மாட்டார்கள். அதேவேளை மற்ற மனிதர்களை அடிமைகளாகவும் பார்க்க மாட்டார்கள். எல்லா மனிதர்களுக்கும் சம வாய்ப்புகள் இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். இவர்கள் இப்படி சிந்திப்பார்கள், எனது வேலையில் ஒரு போஸ் இருக்கின்றார், ஆனால் அவருக்கு நான் அடிமை இல்லை. அவர் எப்படி என்னை அடிமையாக பார்த்தார் என்றால் இந்த வேலை எனக்கு வேண்டாம். சோ இவர்கள் தங்களுக்குள்ளேயே சொல்லிக் கொண்டிருக்கும் விஷயம் என்னவென்றால், எனக்கொன்று ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, நானும் ஒரு மனிதன், நான் மற்ற மனிதர்களை அடிமைகளாக பார்க்க மாட்டேன், அதே போல மற்ற மனிதர்களும் என்னை அடிமையாக பார்க்கக்கூடாது. அவர் சினிமா நடிகராக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், அவரும் ஒரு மனிதன், நானும் ஒரு மனிதன். எனது வாழ்க்கையை எனக்கு பிடித்தபடி நான் வாழ வேண்டும், அதற்கு எனக்கு சுதந்திரம் இருக்கின்றது. அப்படி சுதந்திரம் இல்லை என்றால் அந்த சுதந்திரத்தை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். எவரெல்லாம் தங்களது அதிகாரத்தை பாவித்து மற்ற மனிதர்களை அவமதிக்கிறார்களோ அவர்களை இவர்கள் மதிக்கவே மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்களது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறார்கள். மதம் என்றாலும் சரி, அரசியல் என்றாலும் சரி, சினிமா என்றாலும் சரி, இப்படி போன்ற இடங்களில் சில மனிதர்கள் அதிகாரத்தில் இருக்கின்றார்கள். நான் ஒருபோதும் இவர்களுக்கு அடிமை இல்லை. அந்த இடத்தில் இருப்பவரும் என்னை போல் ஒரு சக மனிதன் தான். ஒன்பதாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் நேர்மையான வாழ்க்கையை வாழ்வார்கள். எவ்வளவு பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் தவறுகள் செய்கிறார்கள், நான் தவறு செய்தால் என்ன என்று சிந்திக்க மாட்டார்கள். தவறு செய்கிறவர்கள் செய்துட்டு போகவிட்டு அவர்களை என்னால் கண்ட்ரோல் பண்ண இயலாது. ஆனால் நான் முடிந்தளவுக்கு ஒரு நேர்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும். என்னிடம் நேர்மை இருக்கின்றது, அந்த நேர்மையை பார்த்து மற்ற மனிதர்கள் கற்றுக்கொள்வார்கள். முக்கியமாக சிறுவர்கள், அவர்கள் பெரியவர்களை பார்த்துத்தான் கற்றுக்கொள்வார்கள். சோ என்னுடைய வாழ்க்கையை நான் முடிந்தளவுக்கு நேர்மையாக வாழ வேண்டும் என்ற ஒரு பொறுப்பு எனக்கு வேண்டும். ஏனென்றால் வளர்ந்து வரும் சிறுவர்களுக்கு நான் ஒரு ரோல் மாடலாக இருக்க வேண்டும். சோ எனக்கு நேர்மையான ஒரு சமூகம் வேண்டும் என்றால் நான் முதலில் நேர்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும். நான் ஒரு நேர்மையின் சிகரம் என்றெல்லாம் மற்றவர்கள் என்னை கிண்டல் பண்ணுகிறார். ஒரு நல்ல விஷயத்தை கிண்டல் பண்ணுகிறார்கள் என்றால் பண்ணிட்டு போகட்டும். நான் எனது வாழ்க்கையை முடிந்தளவுக்கு நேர்மையாக வாழத்தான் வேண்டும். ஏனென்றால் அதுதான் மனிதம். சோ இப்படி போன்ற மனிதர்கள் பெரிதாக குழுக்களோடு இருக்க மாட்டார்கள், எல்லாத்திற்கும் ஆமா போட மாட்டார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு நேர்மை முக்கியம். பத்தாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் மற்ற மனிதர்களை உயர்த்தி விடுவார்கள். நான் எனது வாழ்க்கையில் இந்த இடத்திற்கு வந்து விட்டேன், இனி மற்ற மனிதர்களை நான் எப்படி இப்படி உயர்த்தி விடலாம் என்று சிந்திப்பார்கள். ஐயோ, எனக்கு தெரிந்ததெல்லாம் நான் அவர்களுக்கு சொல்லிவிட்டால் அவர்கள் என்னை விட உயர்ந்து விடுவார்களே என்று சிந்திக்க மாட்டார்கள். என்னை விட நீ உயர்ந்தால் கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் நான் உனக்கு உதவி செய்தது போல் மற்ற மனிதர்களுக்கு நீ உதவி செய்தால் அதுவே எனக்கு சந்தோஷம். சோ இப்படி போன்ற மனிதர்களுக்கு பொறாமை, போட்டி, பதவி இதெல்லாம் முக்கியமா இருக்காது. மற்ற மனிதர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்கின்றேன், அதன் மூலம் அவர்களுக்கு ஏதாவது கிடைத்தால் அதுவே எனக்கு சந்தோஷம் என்று வாழ்வார்கள். அதற்காக இவர்கள் கடவுள் என்று இல்லை, இவர்களும் மனிதர்கள் தான். சரி நண்பர்களே, இனி ஒரு சில விஷயங்களை சொல்லி இந்த காணொலியை முடிக்க இருக்கின்றேன். முன்பு கூறியது போல உங்களுக்கு எனது காணொலி மூலம் ஏதாவது கிடைக்குதென்றால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எனது காணொலியில் சொல்லும் விஷயங்கள் நான் படித்ததிலிருந்தும் எனது வாழ்க்கையின் அனுபவத்திலிருந்தும் நான் கூறுகின்றேன். நான் இந்த காணொலியில் சொல்லியிருக்கும் ஏதாவது உங்களுக்கு விளங்கவில்லை என்றால் கமெண்ட்ல எழுதுங்கள், கட்டாயம் நான் உங்களுக்கு பதில் தருவேன்.